أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بل يريد كل امرئ منهم أن يؤتى صحفا منشرة. كلا بل لا يخافون الآخرة. பல் மாறாக, இரீது நாடுகின்றனர், குல்லும்ரிஇம் மின்ஹும் அவர்களில் ஒவ்வொரு மனிதர்களும், ஐயூதா சுஹஃபம் முனஷரா விரிக்கப்பட்ட வேதங்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்று நாடுகின்றனர். கல்லா அது ஒருபொழுதும் சாத்தியமில்லை, நடக்காது. பல் மாறாக, லா யகாஃபூன அவர்கள் பயப்பட மாட்டார்கள், அல் ஆஹிரத்த மறுமை நாளை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா இறை மறுப்பாளர்கள் தங்களுடைய இறை மறுப்பை தெரிவிப்பதற்காக வேண்டி எவ்வாறெல்லாம் சாக்குப்போக்கு சொல்வார்கள் என்பதை இங்கே அல்லாஹு தாலா கூறுகின்றான். ஒரு நாள் குறைஷி குஃபார்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது அவர்கள், எங்களில் ஒவ்வொரு மனிதர்களும் காலையில் எழுந்திருக்கும் பொழுது அவருடைய தலைமாட்டில் ஒரு விரிக்கப்பட்ட ஏடு ஒன்று இருக்க வேண்டும். அதில் உங்களின் இரட்சகனாகிய அல்லாஹ் இன்ன மனிதருக்கு தெரிவிப்பது என்னவென்றால், நீர் முஹம்மதினுடைய வாக்கை ஏற்க வேண்டும், அவர் நம்மால் அனுப்பப்பட்ட தூதுவர் என்று அந்த வேதத்திலே எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதருடைய தலைமாட்டிலே இருக்கக்கூடிய அந்த வேதம் வேண்டும் என்று ஒரு கிண்டலடிக்கும் விதமாக, கேலி செய்யும் விதமாக அவர்கள் இந்த வார்த்தையை கூறுகின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா அதை கூறும் பொழுதுதான், இவர்கள் பயப்படக்கூடியவர்கள் அல்ல, மறுமை நாளுக்காக வேண்டி அல்ல, இவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேலி பண்ணுவதற்காக வேண்டி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறைப்படுத்துவதற்காக வேண்டி இவ்வாறு அவர்கள் தங்களுடைய அறிவீனத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஒரு நடக்கக்கூடிய விஷயங்களை பேசாமல் நடக்காத ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்கள் தங்களுடைய கற்பனையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹு தாலா இங்கே கூறுகின்றான். அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வேதம் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த ஒவ்வொரு மனிதர்களும் நபியாக ஆக வேண்டும், நபி என்று சொல்லுவார்கள். யாருக்கெல்லாம் வஹி அறிவிக்கப்படுகின்றதோ அவரெல்லாம் இறை தூதர், நபி என்ற ஒரு உயர்தரமான ஒரு கண்ணியமான ஒரு அந்தஸ்தை பெற்றவர். இப்போ ஒரு மனிதருக்கு வஹி வருகிறது என்று சொன்னால் அது அந்த வஹியின் மூலமாக அவர் ஒரு நபியாக ஆக வேண்டும் என்ற ஒரு விருப்பம், இது நடக்காத ஒரு விஷயம். அல்லாஹு தாலா ஒரே யாரை தேர்ந்தெடுக்கின்றானோ அவருக்கு தான் என்ன செய்வான், அந்த வஹியை கொண்டு வருவான். எல்லா மனிதர்களும் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா கூறுகின்றான். மறுமையை நம்பாதவர்கள், மறுமையை பயப்படாதவர்கள் தான் அவர்கள் இது போன்ற வார்த்தைகளை கூறுவார்கள் என்பதையும் அல்லாஹு தாலா இங்கே கூறி காட்டியிருக்கின்றான். எனவே அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா வேதங்கள் எல்லோருக்கும் வழங்கப்பட்டாலும் சரி, அப்படியே எல்லோருக்கும் வழங்கப்பட்டாலும் அவர்கள் ஈமான் கொள்வார்களா? இந்த தஃப்சீருடைய விரிவுரையிலே சொல்லப்படுகிறது. அல்லாஹ் அப்படி எல்லோருக்கும் அவன் நாடி விட்டான்னு சொன்னால் கொடுக்கலாம், ஆனால் அது முடியாது என்று ரப்புல் ஆலமீன் என்ன செய்து விட்டான், அது முடியாது, அதற்கான சாத்தியம் இல்லை என்று கூறிவிட்டான். ஏனென்று சொன்னால் ஒரே இடத்துல ஒரு நபி அனுப்பப்பட்ட பிறகு அங்க இன்னொரு நபி இன்னொரு நபி என்பது சாத்தியம் இல்லை. ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நபியாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு தோதுவாக தங்க எனக்கு நபி வேண்டும், அதாவது எனக்கு உதவியாளர் வசீரா வேண்டும் என்று, எனக்கு பிரதிநிதி வேண்டும் என்று கேட்டார்கள். அல்லாஹு தாலாவிடத்திலே நபி வேண்டும் என்று சொல்லவில்லை, மாறாக நான் சொல்லக்கூடியதை எனக்கு திக்கி திக்கி பேச வரும், ரப்பி ஷஹலி சத்ரி வ யஸ்ஸிர்லி அம்ரி வஹலுல் உக்தத்து மின் லிசானி யஃப்கஹு கௌலி என்று சொல்லியது மட்டுமல்ல, யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை விரிவுபடுத்துவாயாக, வஹலுல் உக்தத்து மின் லிசானி என்னுடைய நாவில் இருக்கக்கூடிய அந்த முடிச்சு அவிழ்ப்பாயாக, யஃப்கஹு கௌலி என்னுடைய சொல்லி அவர்கள் விளங்கி கொள்ளும் அளவிற்கு, முழுவதுமா நீக்கும் சொல்லல, நான் என்ன பேசுறேன்னு சொல்லி அவங்களுக்கு விளங்கணும், சொல்லிட்டு அதோட நிப்பாட்டி இருக்கலாம். ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் வஜஅல்லி வசீரா மின் அஹ்லி, என் குடும்பத்திலிருந்து யாராவது எனக்கு ஒரு பிரதிநிதி எனக்கு கொடுப்பாயாக, வஜஅல்லி வசீரா மின் ஹாரூன் அஹ்ஷ்துது பி அஸ்ரி என்று அந்த வார்த்தையை தெளிவுபடுத்தி கேட்கின்றார்கள். ஹாரூன் என்ற என்னுடைய சகோதரர் என்ன செய்வாயாக கேட்கின்றார்கள். இது அல்லாஹ்விடத்தில் எந்த நபியும் எனக்கு பிறகு நபி இவங்க தான் வரணும் ஏன் அப்படின்னு கேட்கல. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக கேட்கவில்லை, மாறாக எனக்கு திக்குவாய் இருக்கின்றது அந்த அடிப்படையிலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கேட்டார்கள். எல்லா நேரத்திலும் ஒரே இடத்துல ஒரே ஊர்ல, அதாவது ஒவ்வொரு மாகாணத்திலும் பல நபிமார்களை அல்லாஹு தஆலா இறக்கி இருக்கின்றான். வேதங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தஆலா 4 வேதங்களை தான் இறக்கி இருக்கின்றான். சில நபிமார்களுக்கு சுகுப்புகள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுகுப்புகள், அதேபோல நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சுகுப்புகள், சில சில ஏடுகள், சில சில அந்தந்த நேரத்திற்கு உண்டான சட்டங்கள் என்ன வேண்டுமோ அதை அல்லாஹு தஆலா இறக்கி இருக்கின்றான். ஒட்டுமொத்த மக்காவினுடைய குறைஷி குஃபார்கள் அனைவர்களுக்கும் வேதங்கள் இறக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் சட்டத்தை யாருமே பயன்படுத்த முடியாது, யாருமே பின்பற்ற முடியாது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சட்டத்தை பின்பற்றினார் சொன்னால் உலகம் நடைமுறைக்கு சாத்தியம் அல்ல. அவர்களெல்லாம் மறுமையே பயப்படாதவர்கள், மறுமையின் மீது எந்தவித ஒரு அச்சமும் இல்லாதவர்கள் தான் என்பதை அல்லாஹு தாலா இங்கே தெளிவுபடுத்துகின்றான். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு ஜலேஷானு தாலா மறுமையை பயப்படக்கூடியவர்களுக்குத்தான் அல்லாஹ் ரசூல் என்ன சொல்கின்றார்கள் என்பது விளங்கும், அது உள்வாங்குவார்கள், அதை தங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்துவார்கள். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ்வுடைய கட்டளைகளையும் அல்லாஹ்வுடைய இறை தூதருடைய கட்டளைகளையும் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் கேள்வானாக. அல்லாஹு ஜலேஷானு தாலா அதன் பிறகு அவருடைய உபதேசம் எப்படி இருக்கும், அந்த மக்கள் எவ்வாறு இருப்பார்கள், அல்லாஹ் யாருக்கு என்ன நாடுகின்றான் என்பதை தொடர்ந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாளை பார்ப்போம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா.